நல்லா இருக்கா உமா?
நல்லா இருக்குக்கா.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஏன்னா ஞாபகம் வரும்போது தான் நான் சொல்ல முடியும். நான் மட்டும்தான் இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறேன்னா கிடையவே கிடையாது. அம்மா அந்த ஆசிரமத்துக்கு போய் பார்த்தோம் இல்லையா, முதியோர் இல்லம், அம்மா வந்து கடை வச்சுருந்தாங்க. அம்மா செய்யாத வேலையே இல்லைன்னு வச்சுக்கோங்க. பிஸ்னஸில் சிக்கன் கடை வச்சுருக்கும் போதும் சரி, வார வாரம் அம்மா வந்து அம்மாவும் சரி அப்பாவும் சரி எல்லாருமே பயங்கர ஹெல்பிங் மைண்ட். ஏமாந்துட்டாங்க, ஏமாற்றப்பட்டாங்க. நானும் சரி ஏமாற்றப்பட்டேன், ஏமாந்துட்டேன் நிறைய விஷயத்தில். ஸோ அதனால தான் வந்து எனக்குன்னு எது கிடைக்குதோ இல்லையோ முடிஞ்ச அளவுக்கு நல்லது பண்ணிடுவோன்றதுக்காக தான் இந்த வீடியோஸ் வந்து அம்மாக்காக மட்டும்தான் நான் வந்து வீடியோஸே போடுறேன். ஏன்னா அம்மாவுக்கு இதெல்லாம் ஒரு மெமரியாக இருக்கும், பார்க்கும்போது சந்தோஷப்படுறாங்க. ஆனால் அம்மா கிட்டே ஃபோன் இல்லைன்னு வச்சுக்கோங்க, சொல்கிறேன் நான், அதை எடுத்துகிட்டா அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். அதுக்காக தான் இது வந்து பெரிய பப்ளிசிட்டிக்கெல்லாம் கிடையவே கிடையாது. எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னா, அம்மா கடை வச்சிருக்கிறப்பலேருந்தே அந்த முதியோர் இல்ல மேடம்க்கு வாரம் வாரம் கறி கடை வச்சுருந்தாங்க. கறி, அதுக்கப்புறம் தக்காளி சாதம் மற்றவங்க யார்கிட்டயாவது கடைக்கு வரவங்க கிட்டலாம் வாங்கி வாங்கி நிறைய அம்மா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு அம்மா கொடுத்துட்டு இருந்திருக்காங்க, நானும் கொடுத்துட்டு இருந்தேன். இதெல்லாம் இப்போ தான் வந்து உங்களுக்காக நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இது இன்றைக்கி நேற்று நடக்கிற பழக்கம் கிடையாது. இது வீடியோஸாக எடுத்து போடுறதில்ல, அவ்வளோதான் வித்தியாசம். சரிங்க, சாப்பிட்றா அம்மா டேஸ்ட்டாக இருக்குது, கீரை குழம்பு டேஸ்ட்டாக இருக்குன்னா. டேஸ்ட்டாக இருக்கா அம்மா?
டேஸ்ட் இருக்காக்கா?
சாப்பாடு இல்லாமல் பக்கத்தில் மீனாக்கு டீ இல்லாமல் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு காலையிலே வந்து பேசிட்டு போனாங்க. சரி, நானாக வருத்தப்படுறேங்க, என்ன வருத்தம்னு உங்களுக்கே தெரியும். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய் சொல்லிடுப்பா.
ம், பாய் அக்கா.
இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 10:40. நம்ம வீடு தான். 4.30 மணி நேரத்தில் சென்னை வந்துட்டோம் நேற்று நல்லபடியாக. 4.5 ஹவர்ஸே தான். அதுக்கப்புறம் பாருங்கள், நான் சொன்ன தேதி. உமா, உனக்கு காய்ச்சல் வந்துருச்சா?
ஆமாக்கா. ஹாய் அக்கா ஃபர்ஸ்ட்.
காய்ச்சல் வந்துருச்சு. ஸோ சீக்கிரம் நாங்கள் வேலையை முடிச்சிட்டோம்.
ஆமாக்கா.
இன்றைக்கி வந்து சாப்பாடு என்னென்னா பாருங்கள், சாப்பாடு தான் வடித்து வச்சுருக்கேன். இது நேற்று வந்து நான் பிரியாணி சாப்பிட்டு அதை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு வச்சுருக்கேன். சிம்பிள் லஞ்சு தான். கரண்டி எடுவோமா? இந்த இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, விளக்குனதே எடு. அம்மா வந்து நான் வெளியில் போய் எங்கேயும் பொறுக்கக்கூடாதுன்னுட்டு இந்த கரண்டிப்பா என்ன பண்ணிட்டாங்க, கீரை நம்மளுக்கு தான் டெய்லி நமக்கு ஒரு கீரை பிரியராச்சு. ஸோ வந்து நல்லா கடைஞ்சி, எனக்கு இந்த மாதிரி திக்காக இருந்தால் தான் பிடிக்கும். ஸோ இது எனக்கு ஒருத்திக்கு மட்டும் கிடையாது, ஒரு 3-4 பேருக்கு உமா வரைக்குமே ஷேர் ஆகும். ஸோ இது பேர் என்னது, ஒரு தயிர் ஆஸ் யூஷுவல் போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம பூனைக்கும் காக்காக்கும் ரெடி பண்ணிடணும். இதுதான் நம்மளோட இன்னைக்கு ரொட்டீன்ஸ். ஸோ சிம்பிள் லஞ்ச் முடிச்சாச்சு. சாப்பிட்டுட்டோன்னா மதியானம் சாப்பிடுவோம்னான்னு எனக்கு தெரியாது. ஸோ இப்போ தான் பாய். Thanks for வாட்சிங். பாய் சொல்லிடுமா?
பாய்.
நாங்கள் சாப்பிட போகிறோங்க.
வணக்கம் மக்களை, சில் வித் ஜீவிக்கு உங்களை மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி 24/12/2024. இன்றைக்கி நம்ம வந்து சென்னையில் தான் இருக்கோம். நான் ஒரு ஒன் வீக் முன்னாடி தான் நான் சொல்லியிருந்தேன், எனக்கு வந்து மேக்கப் போட மறுபடியும் இந்த வருஷம் வாய்ப்பு இருக்குமா என்னன்னு தெரியலன்ட்டு. கடவுள் என்னோட பிரார்த்தனையை கேட்டுட்டு நீ போய் நடிச்சிட்டு வான்னு சொல்லிட்டு, அதுவும் எனக்கு தெரியாது இந்த மாதம் வேறு எந்த ஷூட்டிங் கிடையாது. நான் சொல்லிட்டேன், மருமகள் இந்த மந்த் 3 டேஸ் தான் போனேன், அதுக்கு மேலே எனக்கு தெரியல. இந்த படம் ஆக்சுவலாக அந்த படத்தை பற்றி டீட்டெயில் கேட்டவங்களுக்கு எல்லாத்துக்குமே சொல்கிறேன். இது வந்து லாஸ்ட் டிசம்பர் வந்து நான் கமிட் ஆனது மீன்ஸ் இந்த லாஸ்ட் டிசம்பர் வந்து அருவி சீரியல் இருக்கிறப்போ கிரகம்பாக்கம் ஜட்ஜ் ஹவுஸில் வந்து எனக்கு டோக்கன் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ அப்போ வந்து இது வந்து புக் ஆனது. இந்த டிசம்பரில் தான் வந்து அவர் கூப்பிட்ருக்காங்க. நான் போய் நடிச்சிட்டு வந்துட்டேன். படத்தை பற்றி டீட்டெயில் சொல்லுங்கள், டீட்டெயில் சொல்லுங்கள், டீட்டெயில் சொல்லுன்னாங்க. ஒரே ஒரு ஹிண்ட்டை மட்டும் கொடுக்குறேன், ஒரு நாளில் நடக்கிற கதை. ஸோ அவ்வளோதான் சொல்ல முடியும். படம் வெளியில் வர்றதுக்கு முன்னாடி வேணால், ஐ மீன் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா நான் அப்போ வேணால் இதை பற்றின ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேன். எனக்கு ரெண்டு நாள் எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும்தான் இந்த படத்தில். இந்த படத்தில் நீங்களா ஹீரோயின் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கெல்லாம் தான் அந்த பதிவு. ஏன் ஹீரோயினாக நடிக்கக்கூடாதா, எனக்கு அந்த தகுதி இல்லையா, எனக்கு தெரியல. ஸோ இந்த படத்தில் எந்த ஒரு விஷயமுமே வந்து கதை தான் வந்து ஹீரோயின், ஓகேவா? அந்த கதை கரு தான் வந்து எந்த ஒரு படத்துக்குமே ஹீரோ ஹீரோயின்ஸு. ஸோ அந்த விதத்தில் இந்த கதை வந்து என்னை சுற்றி தான் போகும். ஸோ அந்த விதத்தில் நான் இந்த கதைக்கு வந்து நான் ஒரு ஹீரோயின் தான் சொல்லிக்கிட்டேன். இதில் எனக்கு வேறு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம நான் சொல்லிட்டேன், திரும்ப திரும்ப சொல்கிறேன் நினைக்கிறேன். எர்டிகாக்கு இப்போ 5 வயசு. ஸோ அந்த 5 வயசில் நான் எடுத்துகிட்டு போவாதில்லைன்றதுனால தான். ஸோ நம்மளுக்கு ஒரு தடைகள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்றதுக்காக ஒரு நேர்த்தி கடன் வச்சுருந்தேன். அந்த நேர்த்தி கடனை தான் போய் நான் செலுத்திட்டு வந்ததெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம சென்னை வந்தாச்சு. எனக்கே காலையில் எழுந்திரிச்சா எல்லாமே ரெடியாக இருக்கும், அது உங்களுக்கு தெரியும். எந்த வேலையும் பண்ண மாட்டேன், அதுவும் உங்களுக்கு தெரியும். ஸோ இன்றைக்கி நம்ம தான் வேலை பண்ணணும், வேறு ஆப்ஷன்ஸ் இல்லை. எனக்கு தூக்கமே வரல. இந்த 1 வீக் பார்த்திங்கன்னா என் கண்ணெல்லாம் பார்த்திங்கன்னா சுத்தமாக எனக்கு அம்மா வீடு தான். பட் நம்ம இங்கேருந்து பழகிட்டு ஒரு அமைதியாக காமாக இருக்குங்கிறதுனால அங்கே அப்படி இருக்காது. ஏன் அங்கே அப்படி இருக்காதுன்னா, அங்கே பசங்க எல்லாருமே இருப்பாங்க. எந்திரிச்ச உடனே ஒரு நம்ம வீட்டில் எப்பயுமே ஜெகஜோதியாக 10-15 பேர் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அது நம்ம வீடு மட்டும் இல்லாமல் நம்ம கீழ் வீட்டில் குடியிருக்கிற பசங்க, பக்கத்து வீட்டில் குடியிருக்கிற பசங்க, மெயினாக லயா பாப்பா எந்திரிச்சு இங்கே தான் வந்து கண்ணே முழிக்கும். ஸோ அப்படி ஏற்ற வீட்டு பசங்க இந்த 5 நாளுமே அந்த பசங்களோட என்னால் வந்து ஃபுல் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. ஏன்னா வந்து புதன்கிழமை நம்ம வந்து திடீர்னு சடனாக தான் சொல்லி நம்ம வந்து ட்ராவல் பண்ணி கிளம்பி போனோம். போய் ரீச் ஆகிறதுக்கே வந்து 6, 6:30, 7 அந்த மாதிரி 7:30 ஆகிடுச்சு. போயிட்டு ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. அடுத்த நாள் வியாழக்கிழமை காலையில் நான் காலையிலேயே ஒரு 6:30 7 o'clockலாம் நான் ஸ்பாட்டுக்கு போயிட்டேன். இவளுக்கு ஸ்டாண்ட் இல்லை. ஸோ 7 o'clock ஸ்பாட்டுக்கு போயிட்டு கூட அங்கே ஃபுல்லாக காடில் வந்து ஏதோ கடிச்சு வச்சுருக்குதுங்க. ஃபுல்லாக அலர்ஜி ஆகிருக்கு. வெயில் கொடுமைன்னா கொடுமை, பயங்கர கொடுமை. ஸோ திரும்ப நைட்டு தான் வந்தேன். நைட்டு வந்துட்டு எனக்கு பயங்கர அந்த வெயிலில் நின்னதே பயங்கர தலைவலி, ப்ரெஷர் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நான் ஸ்டாப்பாக இதானது.
அந்த மூஞ்சில் வெயில் பட்டுக்கிட்டே இருந்தால் என்ன ஆகும், கண்ணெல்லாம் எரிய ஆரம்பிச்சிடும், தலைவலிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த தலைவலி தான் அது. இது இன்னும் எனக்கு போகலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை அப்படி போயிடுச்சு. வெள்ளிக்கிழமை என்ன நடந்துச்சுன்னா, வெள்ளிக்கிழமை ஆஸ் யூஷுவல் ஷூட்டிங் இருந்துச்சு. வெள்ளிக்கிழமை ஷூட்டிங்கில் பார்த்திங்கன்னா ஆஸ் யூஷுவல் மெட்டாலாக்கு காலையிலலாம் லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணி பிரேக்ஃபாஸ்ட்டோடு போயிட்டு திரும்பவும் ஆஸ் யூஷுவல் நான் வந்து வெள்ளிக்கிழமை நைட்டு வந்துட்டேன். சனிக்கிழமை எனக்கு வெள்ளிக்கிழமை நைட்டு தான் மைண்டே ரிலாக்ஸ் ஆச்சு. அதுக்குள்ளேயே கேட்டாங்க டைரக்டர், ஏன் உங்கள் கண் அதுக்குள்ளே கருப்பாக இருக்குது, ஏன் வந்து ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு. நான் சொன்னேன், எனக்கு எப்போவுமே ஒரு விஷயம் முடிக்கிற வரைக்கும் அந்த ரிலாக்ஸும் ரிலீஃபும் மைண்டில் இருக்காது. ஸோ அதனால் நான் தூங்கவே மாட்டேன் அதிகபட்சம் அப்படின்ட்டு. அதிகபட்சம் நான் ஊரில் வந்து 1:30 2 o'clock தூங்கிட்டு 6 o'clockலாம் ஆட்டோமேட்டிக்காக 5:30 6க்கெலாம் ஆட்டோமேட்டிக்காக 3 hours மட்டும்தான் எனக்கு அந்த ஸ்லீப் இருந்துச்சு. வேறு ஆப்ஷனே கிடையாது. அதுக்கப்புறம் சனிக்கிழமை நான் வந்து என்ன பண்ணிட்டேன்னா, குலதெய்வ கோயிலுக்கு ஆக்சுவலாக இவங்க கூப்பிட்டாலும் கூப்பிடலனாலும் குலதெய்வ கோவிலுக்கு போகிறது வந்து பிளான். ஸோ எரிட்டிக்காய் எடுத்துகிட்டு போய் பூஜை போட்டுட்டு வந்துடணும் அப்படின்ட்டு. ஸோ அவங்கெல்லாம் என்ன நினச்சிட்டாங்க, இப்போ தான் புதுசாக கார் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு நினச்சாங்க. இல்லைங்க, 5 வருஷம் பிறந்துருச்சு அப்படின்னு. ஏமா ஒரு வாட்டி கூட குலதெய்வத்துக்கு எடுத்துகிட்டு வந்தே காட்டலைன்னாங்க. அது எப்படியோ எனக்கு அது தோணவே இல்லை. ஆனால் போவோம், குலதெய்வத்துக்கு போவோம். அங்கேருந்து இங்கேருந்து நான் பஸ் போயிட்டு அங்கேருந்து கார் வந்து வாடகைக்கு எடுத்துகிட்டு அந்த மாதிரி போவோம். ஸோ அப்புறம் தான் வந்து எனக்கு இது தெரிஞ்சது, ஓ நம்ம ஒரு வாட்டி கூட மெட்டாலா ஆஞ்சநேயர் கோயிலுக்கும் அவங்களே ஷாக் ஆகிட்டாங்க, அப்படியா அப்படின்ட்டு. மெட்டாலா ஆஞ்சநேயர் கோயில் போனோம், கொங்கணாபுரம் கருப்புசாமி ஐயனாரப்பன் கோவில் போனோம், ஓமலூர் முனியப்பன் கோவில் போனோம். நம்ம மாரியம்மன் கோவிலுக்கு வந்து ஒரு சின்ன நேர்த்திக்கடன் மாதிரி நான் பண்ணிட்டேன். ஸோ எல்லாத்துக்கும் பண்ணியாச்சு. ரேவதியோட ஹஸ்பண்டுக்கும் அவங்க பண்ணும்போது நானும் என்னால் முடிஞ்சதை முதியோர் இல்லத்துக்கு பண்ணியாச்சு. வேறெல்லாம் பண்ணுவீங்க ஜீவி அப்படின்னா, இங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து என்னால் முடிஞ்சது ஒரு அதிகபட்சம்லாம் என்னால் முடியாதுங்க. ஏன்னா நான் சிங்கிள் உமன், எனக்கு என்னோடய சம்பாத்தியத்தை தவிர வேறு எந்த சம்பாத்தியமும் கிடையாது. இதில் வாடகையிலேருந்து, இதில் சாப்பாடு செலவுலேருந்து, இதில் எல்லாத்துலேயுமே இப்போ நான் ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கு எனக்கு 60,000 செலவு. நான் வேணும், ஓகே எனக்கு வீடியோ வேணும், எனக்கு டீட்டெயில் காட்டுங்கன்னா நான் காட்டுறதுக்கு ரெடி. இன்னொன்று வந்து நான் சம்பாதிக்கிறேன், நான் செலவு பண்ணுறேன். இந்த 4-5 நாளில் எனக்கு வந்து 4 நாள் இல்லை, அந்த சனி ஞாயிறு அந்த 2 நாளில் வந்து திரும்ப நான் ரிட்டன் வந்த வரைக்குமே எனக்கு என்னென்னைக்கு காருக்கு பெட்ரோல் எவ்வளோ போட்டோம், டோல்கேட்டுக்கு எவ்வளோ ஆச்சு, யுவராஜ்க்கு எவ்வளோ நம்ம சம்பளம் கொடுத்தோம், சாமிக்கு ஒவ்வொரு இடத்துலையும் வந்து சம்பளம் நம்ம எவ்வளோ வச்சோம், இந்த இதோடு வந்து இன்றைக்கி 23 இன்றைக்கி வந்து தேதி, நேற்று வந்து இவங்களுக்கு போட்டோம், அது என்ன சொல்கிறது, வாடகை போட்டுட்டோம். அது இல்லாமல் லைசன்ஸ், சாரி இன்சூரன்ஸு, அது இல்லாமல் ஸ்டார் ஹெல்த் அடுத்த மாதம் வருது. ஸோ இந்த மாதிரி அடுத்த மாதம் பொங்கல் வேறு வருது, அடுத்த மாதம் வேறு என் பர்த்டே வேறு வருது. எனக்கு அப்படியே என்னடா அப்படின்ற மாதிரி இருக்குது. பட் நான் எதுக்குமே இது வருத்தெல்லாம் படலை. என்னமோ அந்தளவுக்கு எனக்கு செலவு பண்ணுற அளவுக்கு வருமானத்தை கொடு கடவுளே அப்படின்றத மட்டும்தான் நான் கேட்பேன். ஸோ இந்த 4 நாள், அது இந்த 2 நாளில் எனக்கு வந்து இந்த 60,000 எங்கேயோ அப்படி அப்படி தொட்டுருச்சு வச்சுக்கோங்களேன். இன்னும் வந்து இன்னும் இதில் நியூ இயருக்கு திரும்ப ஊருக்கு போகிறேனா இல்லையா அது எனக்கு தெரியாது.
அதுதான் என் நாளைக்கு என்ன பிளான் இருக்குன்னா எனக்கு நிஜமாக தெரியாது. இன்றைக்கி எங்கேயாவது ஷூட்டிங் கூப்பிட்டா நான் கிளம்பி போகிறது தான் என்னோடய பிளான். எப்போவுமே மைண்டை வந்து ஃப்ரீயாக பிளாங்காக வச்சுக்கிட்டு எல்லாத்துக்கும் ரெடியாக இருக்கிறவங்க தான் இந்த ஜீவி. ஸோ இந்த மாதிரி போயிட்டு வந்துட்டு நேற்று வந்து இன்னொரு அதிசயம் என்னென்னா, 4.30 மணி நேரத்துலேயே வந்து நாங்கள் வந்து சென்னை ரீச் ஆகிட்டோம். வெறும் 4.30 மணி நேரம் ட்ராவலில் நாங்கள் சென்னை ரீச் ஆகிட்டோம். ஸ்பீடாலாம் வரல, ரொம்ப ஹரிபரியாக ஆகணும், ரோடு காலியாக இருந்துச்சு. ஸோ அதனால் 4.5 ஹவர்ஸில் நாங்கள் வந்து சென்னை ரீச் ஆகிட்டோம். ஒரு 30 மினிட்ஸ் நாங்கள் பிரேக் எடுத்தோம் சாப்பிட்றதுக்காகவும், ஒரு டோலில் தேவையில்லாத நின்னோம், அவ்வளோதான். ஸோ மற்றபடி வந்து 4.5 ஹவர்ஸில் இது பண்ணிட்டோம். வேறு இந்த மாதம் என்ன ப்ரோக்ராம், இந்த வருஷம் என்ன ப்ரோக்ராம்னா I don't know, எதுவுமே தெரியாது. அன்னன்னைக்கு நம்ம கமிட் ஆகிறது தான், அன்னன்னைக்கு நம்மளுக்கு வராது தான். ஸோ நம்ம அத்தையும் போய் அப்பாவோட அக்காவையும் போய் பார்த்துட்டு வந்தாச்சு நல்லபடியாக. பாறைப்பட்டியில் அதுவும் போய் ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுதுன்னு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நாமகிரிப்பேட்டை தேனத்தை சேகர் மாமா வீடு அவங்களையும் போய் ஒரு சின்ன விசிட் விட்டுட்டு கிளம்பி நான் இப்போ சென்னை வந்தாச்சு. மறுபடியும் நாளைக்கு தெரியல. இப்போது வந்து பயங்கரமாக அம்மா எல்லாம் சமைச்சு வச்சுருக்கிறதுனால அந்த டைமுக்கு நான் சாப்பிட்ருவேன்னா இப்போ பசி எடுத்துருச்சு. இதில் இன்னொரு கொடுமை என்ன தெரியுமா, உமாவுக்கு காய்ச்சல் வந்துருச்சு. இருங்க நான் உமாவை ஷோ பண்ணுறேன். இன்றைக்கி 10:40க்கெல்லாம் எல்லா வேலையும் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. ஸோ இன்னும் ஒரு நாள் இந்த படம் வந்து மெட்டாலால் பேலன்ஸ் இருக்குது, அதுக்காக நான் வருவேன், திரும்ப வருவேன். அது எப்போ வருவேன்னு எனக்கு தெரியாது. ஸோ ஞாயிற்றுக்கிழமை நான்வெஜ் சாப்பிட்டுட்டு நம்ம அத்தை வீட்டுக்கு போயிட்டு வந்ததெல்லாம் முடிஞ்சிருச்சு. இந்த வாட்டி அவங்களோட 5 நாள் இருந்தேன்னு பேர், வீட்டில் இருக்கிறவங்களோட என்னோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, விளையாட முடியல, ஒரு வீடியோஸ் எடுக்க முடியல, ஒரு ரீல்ஸ் எடுக்க முடியல. பசங்களாம் லைவ் போடுங்கக்கான்னு கூட கேட்டாங்க, அதுக்கான டைம் இல்லை. காலையில் போயிட்டு நைட்டு இந்த மாதிரி ஹரிபரியாக பண்ணுறதுனால. ஸோ நெக்ஸ்ட் டைம் போகும்போது பார்க்குறேன். இப்போ வாங்க சென்னை வீட்டில் நடக்கிற விஷயத்த பார்க்கலாம். ஸோ இப்போ டைம் பார்த்தீங்கன்னா